Batticaloa மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா தேர்தல் மாவட்டங்களிலேயும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. இதை அனுர அலை என்று சொல்லுகிறார்கள். இந்த அலை இன்னும் குறையடைவதாக தெரியவில்லை. சில இடங்களில் குறைதுன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த அலை குறைவதாக தெரியவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வருது. தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிற செல்வாக்கை குறைத்து மதிப்பிட வேண்டாம். 56ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி என்று இருந்த ஸ்தானத்தை விட்டு எங்களை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டாங்க.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்றைய மத்திய செயற்குழு கூட்டங்களுடைய முடிவுகளையும் இங்கே நாங்கள் அறிவிப்போம் என்றும் சொல்லப்பட்டது. இன்றைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே நாங்கள் விசேடமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பற்றி மட்டும்தான் பார்த்தோம். அதான் எங்களுடைய நிகழ்ச்சியிலிருந்து ஒரே ஒரு விடயம். ஆகவே ஒவ்வொரு மாவட்டமாக என்ன விதமாக இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது, யார் யாரை வேட்பாளர்களாக நாங்கள் நிறுத்தலாம், இந்த அணுகுமுறைகள் என்ன, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பொறுப்பாக யார் செயற்படுவார்கள் என்கின்ற எல்லா விவரங்களையும் நாங்கள் இந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானங்களாக எடுத்திருக்கிறோம். மிகவும் சுமூகமாக ஒரு விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாரும் இணங்கி இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நாங்கள் தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவடைந்த பிறகு ஒவ்வொரு சபையிலேயும் நிர்வாகங்களை அமைக்கிற செயற்பாட்டிலே மற்ற கட்சிகளோடு, மற்ற தமிழ் கட்சிகளோடு எப்படியாக இணங்கி செயற்படலாம் என்பதை குறித்தும் பேசியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த வண்ணமாக தனித்து ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மை பெறுவது மிக கடினம் என்றதை மட்டுமல்ல, முடியாத விடயமாகவும் இருக்கும். ஆகையினாலே தனிப்பெரும் கட்சியாக நாங்கள் உருவெடுத்தாலும் கூட வேறு கட்சிகளுடைய அல்லது வேறு குழுக்களுடைய உறுப்பினர்களுடைய ஆதரவோடு தான் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்க முடியும். இதை ஒரு உபாயமாக கூட நாங்கள் சென்ற தடவை இந்த தேர்தல் நடக்க இருக்கிற போது சொல்லியிருந்தோம். அது இப்பொழுது செயற்பாட்டிலே அனைவரும் காணக்கூடியதாக இருக்கும். இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற போது அது எங்களுக்கு 2018ஆம் ஆண்டு தேர்தல் முடிவு வந்த போதே தெரிந்தது. ஆனால் திரும்ப இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற போது அது தெரியும். நாங்கள் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்க வேண்டும். சகல மன்றங்கள்லேயும் உள்ளூராட்சி மன்றங்கள்லேயும் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்கின்ற நிலைப்பாட்டை மீளவும் உறுதி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு நான் நினைக்கிறேன் சரித்திரத்தில் முதல் தடவையாக ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலேயும் நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய தனிப்பெரும் கட்சி என்ற நிலைப்பாட்டிலே இருந்தோம். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எல்லாரும் அறிந்தபடி எங்களுடைய கட்சி யாருக்கு ஆதரவு கொடுத்ததோ அவர்தான் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் வெற்றி பெற்றவர். அவருக்கு வேறு ஒரு தமிழ் கட்சியும் ஆதரவு கொடுக்கவில்லை. வேறு ஒரு தமிழ் கட்சி கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் அந்த ஆதரவை கொடுத்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவளித்தவர் தான் வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களையும் வெற்றி பெற்றவர். ஆனால் ஒரு சில வாரங்களுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிலைமை வெகுவாக மாறி இருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா தேர்தல் மாவட்டங்களிலேயும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. இதை அனுர அலை என்று சொல்லுகிறார்கள். அது உண்மை. தேசிய மக்கள் சக்திக்கு அலை கிடையாது, அது அனுரவுக்கான அலை. ஆனால் விசித்திரம் என்னவென்று சொன்னால், அனுர வேட்பாளராக இருந்தபோது வடகிழக்கிலே அவர் தோற்றார். அனுர வேட்பாளர் இல்லாமல் இருக்கிற போது அவருடைய கட்சி வடக்கு கிழக்கிலே ஒரு தேர்தல் மாவட்டத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த அலையோடு இந்த அலை இன்னும் குறையடைவதாக தெரியவில்லை. சில இடங்கள்ல குறைதுன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த அலை குறைவதாக தெரியவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வருது. ஆகையினால்தான் டாக்டர் சத்தியலிங்கம் சொன்னதை போல நாங்கள் ஒரு சுலோகத்தை உருவாக்கினோம். நாடு அனுரவோடு, அது அவர்களுடைய ஸ்லோகம், நாடு அனுரவோடு, ஜனாதிபதி தேர்தல் நாடு அனுரவோடு இருக்கட்டும், இருந்துவிட்டு போகட்டும், இருக்கட்டும்.
ஆனால் நம்மூர் நம்மோடு இருக்கட்டும். நாட்டிட மத்திய அரசாங்கம் அவர்கள்ட்ட கையில போயிட்டுது, சரி, அது முடிஞ்ச விஷயம், அது சரி, அது இருக்கட்டுமே. ஆனா எங்கட ஊர் நிர்வாகம் எங்களோட இருக்க வேணும், எங்களோட இருக்க வேணும். இந்த சுலோகம் வந்து படிப்படியாக மாற்றம் அடையும். நாங்கள் அனுரோட பெயரை சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. அவை இப்பொழுது நாங்கள் அதனை சற்று மாற்றி, நாடு யாருடனாவது இருக்கட்டும், நம்மூர் நம்மோடு இருக்கட்டும், இறுதியில நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும் என்று முடிப்போம். வீட்டு சின்னத்தை முதன்மைப்படுத்தி தெய்வம். இது ஒரு பிரச்சார யுக்தியாக கூட கையாளலாம். தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிற செல்வாக்கை குறைத்து மதிப்பிட வேண்டாம், குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஊழலுக்கு எதிரானவர்கள் இவர்கள் களவெடுக்கிறவர்கள் அல்ல என்கின்ற எண்ணம் எல்லாம் இன்னும் இருக்குது. அது உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச பிறகும் இருக்கும். அந்த நிலைமைகள் எல்லாம் மாறுறதுக்கு நிறைய காலம் எடுக்கும். அது எளிமையானவர்கள், சாதாரண மக்கள்ல இவர் எங்களை போனவர்கள், அவர் சும்மா சேட்டுன்ற அவசரம் போட்டுக்கொண்டு தான் வாரார் போறார். அவர் ஜனாதிபதி மாளிகையில் இருக்கிறையில தன்னை கட்சி அலுவலகத்துக்கு தான் அவர்கிட்ட கட்சி அலுவலகத்தில் ஒரு அறைக்குள்ள இருக்கிறார் ஜனாதிபதி, சரியா? இன்றைக்கு இப்போ இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்கிற விடயங்கள். அதனால இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சந்திக்கிறோம். ஆனபடியாக தான் நாங்கள் இருக்கோம். சரி, அவர்கள் அது செய்யட்டும், அதில் தவறு இல்லை. ஆனால் எங்களோட ஊர் நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். இப்படியாக 56ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி என்று இருந்த ஸ்தானத்தை விட்டு எங்களை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டாங்க. ஒரு பெருந்தேசிய கட்சி ஒன்று எங்களுடைய பிரதேசங்கள்ல விசேடமாக வடக்குல, கிழக்குல, மட்டக்களப்புல நாங்கள் நிரூபிச்சிட்டோம். அம்பாறையும் திருகோணமலையிலையும் நாங்கள் பிரதான கட்சியாக வர முடியாத சூழ்நிலை எங்களுக்கு தெரியும். நாங்கள் அங்கே பெரும்பான்மை இல்லை. ஆனால் வடக்குல அந்த நிலைமை மாறி இருக்கிறது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.